வணக்கம் தோழர் தோழியரே. இன்று நாம் நற்றிணையின் முதல் பாடலான சிறுமை செய்யார் என்ற பாடலை பார்க்க இருக்கிறோம். திணை குறிஞ்சி, பாடியவர் கபிலர், துறை பிரிவு உணர்த்திய தோழிக்கு தலைவி சொல்லியது. அதாவது தலைவன் பொருளீற்றதுக்காக தலைவியை பிரிஞ்சு போக போறாங்க. இதை அறிந்த தோழி, ஐயோ தலைவனோட பிரிவால தலைவி ரொம்ப வருத்தப்படுவாங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் தலைவி தலைவன் மேல இருக்கிற நம்பிக்கைய தோழிக்கு உணர்த்துவது தான் இந்த பாடல். என்ன சொல்றாங்கன்னா, தலைவி, தோழி என்னோட காதலர் இருக்கார்ல, அவர் சொன்ன சொல்ல வந்து மீறவே மாட்டாரு. ரொம்ப நாள் பழகிறதுக்கு இனிமையானவர், எப்போதும் என்ன பிரியும் எண்ணம் இல்லாதவர். அத்தகையவருடைய நட்பு எப்படின்னா, தேனீக்கள் வந்து தாமரையின் குளிர்ந்த மகரந்தத்தை எடுத்து சந்தன மரத்தினோட தாதையும் எடுத்து சந்தன மரத்திலேயே இருக்கிற தேன் கூடுல போய் சேர்த்து வைப்பது போல ரொம்ப உறுதியான அன்பை கொண்டவர். அதாவது இதுல வந்து தாமரை தாது தலைவனோட உள்ளம், அதை கொண்டு போய் மறுபடியும் சந்தனத்திலிருந்து எடுக்கிறாங்கல்ல, அது வந்து தலைவியோட உள்ளம். இது ரெண்டுமே சேர்ந்து தேன் கூடுக்கு போறாங்கல்ல, அது வந்து தலைவன் தலைவி மேல வச்சிருக்க அன்பு. தலைவனோட உள்ளத்தையும் சேர்த்து தலைவியோட உள்ளத்தையும் சேர்த்து தலைவன் வந்து தலைவி மேல இருக்க அன்புல வந்து போய் சேர்க்கிறாங்க. ச்சே, கபிலர் எப்படி எழுதியிருக்காரு பாருங்களேன். தண்ணி இல்லாம எப்படி வந்து இந்த உலகம் இயங்காதோ அதே மாதிரி அவர் இல்லாம நான் வாழ மாட்டேன் என்பதை நன்கு அறிந்தவர் அப்படின்னு சொல்றாங்க தலைவி. என் மீது மிகுந்த விருப்பம் கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு, அவர் வந்து என்னை பிரிந்திருந்தார்னா என்னோட நெற்றியில பசலை நோய் படரும் என அவருக்கு தெரியும். அது தெரிஞ்சு பயந்து என்னை விட்டு போகவே மாட்டாரு அப்படின்னு சொல்லி தலைவி வந்து தோழிக்கு சொல்றாங்க. ஏன் இந்த பசலை அப்படின்னா, பசலை வந்து நிற வேறுபாடுக்காக சொல்லியிருக்காங்க. தலைவனை பிரிந்து தலைவி வந்து வாழும் போது அவங்களோட அழகு பொலிவு எல்லாமே குறைந்து உடல் நிறம் வந்து மாறும். அதனாலதான் அவங்க பசலை நோய் அப்படின்னு சொல்லிட்டு தலைவி சொல்றாங்க. இந்த பாடலை வந்து கபிலர் பாடலா எப்படி சொல்றாருன்னு பார்க்கலாம். நின்ற சொல்லர் நீடு தோன்றி இனியர் என்றும் என் தோள் பிரிவு அறியலரே. தாமரை தன் தாது ஊதி மீமிசை சாந்தில் தொடுத்த தீம் தேன் போல புரையமன்ற புறையோர் கேண்மை நீரின்றமையாத உலகம் போல தம் இன்றமையானம் நயந்தருளி நறுநுதல் பசத்தல் அஞ்சி சிறுமை உறுபவோ.